அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அபிஷா. வியாழன் கவிதை நேரம், இலக்கம் 49. தலைப்பு விடுமுறை காலம். வேகமான இவ்வுலகத்தில் விடுமுறை என்பது பெருமகிழ்ச்சியே. வேகமான இவ்வுலகத்தில் விடுமுறை என்பது பெருமகிழ்ச்சியே. பள்ளி பருவத்தில் நாம் ஏங்கும் காலம் விடுமுறை காலமே. பள்ளி பருவத்தில் நாம் ஏங்கும் காலம் விடுமுறை காலமே. இக்காலத்தில் வீடுகளில் எமது குறும்புத்தனத்தை செய்வோம். இக்காலத்தில் வீடுகளில் எமது குறும்புத்தனத்தை செய்வோம். மகிழ்ச்சியான காலங்கள் இவை நிற்காமல் வேகமாக சென்றுவிடும். மகிழ்ச்சியான காலங்களான இவை நிற்காமல் வேகமாக சென்றுவிடும். இவ்விடுமுறை காலத்தை நாம் மிகவும் மகிழ்ச்சிகரமாகவும் உற்சாகத்தோடும் கழிப்போம். இவ்விடுமுறை காலத்தை நாம் மிகவும் மகிழ்ச்சிகரமாகவும் உற்சாகத்தோடும் கழிப்போம். நன்றி, வணக்கம்.